ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போனேன். மீன் அங்கே ரொம்ப வரத்தே இல்லை இன்னைக்கு. கரவலையில தான். ஏலத்துலலாம் மீன் ரேட்டு ஜாஸ்தி, மீனும் ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. அதனால கரவலையில மீன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் மீன் வாங்கினேன். பூனைக்காண்டி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. இதை பாருங்க, இதுல கலப்பு மீன் நிறைய இருக்கு. அது வலையில இருந்து பிரிச்சு போட்டதுனால கரையில கிடந்ததுன்னா மண்ணா இருக்கு. நாக்கு மீன், இந்த பாத்தீங்களா, வெங்கட மீன், இந்த மாதிரி நிறைய மீன் பார்த்துக்கோங்க. இந்த இவனுக்காண்டி தான் மெயினாக போயிருந்து. இந்த ஊருக்குள்ள மீன் விலை கேட்டால் கண்ணா பின்னான்னு இருக்கு. இவங்களுக்கெல்லாம் போட முடியாது அந்த விலைக்கு வாங்கி. இந்த பார்த்தீங்களா, நண்டு, இந்த மாதிரி நிறைய மீன் கிடக்குது. இந்த குட்டி குட்டி மீன் என்னது, ஐர மீன் மாதிரியே இருக்கு பாருங்க, அழகா இருக்கு. மண்ணா இருக்கிறதுனால தெரியல. அப்புறம் இந்த பாருங்க, இன்னொரு இடத்துலயும் கரவலையில தான் பிரிச்சுட்டு இருந்தாங்க. இதை முதல்ல அங்கேயே வாங்கிட்டேன். பாத்தீங்களா, நண்டு. நண்டு உயிரோட இருந்தது. இந்த இருக்கு, உயிரோட தான் இருக்கு. ஆனா உயிரோட இருக்கு. இதுல ஜிலேபி மீன் கிடக்கு பாருங்க. ஜிலேபி மீன், ஓரா மீன். இது ஓரா மீன் தான் நினைக்கிறேன் பேரு. ஆமா, ஓரா மீன். இதுல நல்லா கோல்டு ஃபிஷ் மாதிரி ஒரு மீன் கிடந்து பாத்துக்கோங்க. இந்தா அழகா இருக்கு மீன் பாத்தீங்களா, ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி மீன்லாம் எல்லாமே இன்னைக்கு பூனைக்காண்டியே மெயினாக வேண்டது. இது கட்டா மீன், கட்டா மீன் கிடக்கு. இவ்வளோ மீனும் இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு பூனைக்காண்டி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மீன் வாங்க போகிற இடம் ஏலம் எடுக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி போனோம். இங்கே போனோம்னா காலையில 8 மணிக்கே போனாலும் மீன் கிடைக்கும். அந்த கரவலையில இருந்து பிரித்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏலம் போடும்போது அவனும் ஏலத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. இல்லை இந்த மாதிரி ஒரு மீன் வேணும்னா அங்கே போய் வாங்கலாம், நிறைய தருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.